ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
பல வருடங்களுக்கு முன்பாக இங்க வந்து ஒரு மீட்டிங் நடத்தி,
மீட்டிங் நடத்தி என்ன பண்ணிருப்பீங்க? காணிக்கைகள் பண்ணிருப்பீங்க.
சோ மீட்டிங் நடத்தி முடிச்சிட்டோம். ஒரு பிரேயர் பண்ணோம் இதே பலிபீடத்துல.
என்ன பிரேயரியா? காணிக்கை பிரேயரா? வழக்கமா காணிக்கைக்காக பாட்டு தானே பாடுவீங்க.
அப்போ அப்பா வந்தாங்க, ஃபாதர் அப்பா வந்தாங்க.
அப்போ காணிக்கை பாட்டு பாடுறதுக்கு ஃபாதர் அப்பாவே வந்துட்டாங்க.
வந்த உடனே அந்த மீட்டிங் முடிச்சுட்டு நான் கிளம்பும் போது எனக்காக ஜெபம் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் முழங்கால் படிட்டேன். உடனே என்னுடைய தோலை அவங்க தட்டினாங்க பலமா.
ஐயா, தேவன் தான் முழங்கால் படிக்கிட்டு ஜெபிப்பாங்க. நீங்க உங்களோட ஃபாதர் அப்பா கிட்ட போய் முழங்கால் படிக்கிட்டு ஜெபிச்சிட்டீங்க. ஒருவேளை உங்க ஃபாதர் அப்பா தான் உங்களுக்கு கடவுளோ? சரியா, உங்க தோலை உங்க ஃபாதர் அப்பா பலமா தட்டினாரு, எதுக்காக?
அப்படியே ஜெபம் பண்ணிட்டேன். தோலை தட்டி அவங்க ஒரு கோரஸ் சொன்னாங்க.
அது என்ன கோரஸு?
கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளுவேன், கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளுவேன்.
இதுதான் அந்த கோரஸாயா? கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்வேன், கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்வேன். இதே கோரஸா சொல்லியிருந்தாங்களா? எதுக்கியா கோடி கோடி உங்களுக்கு?
ஒரு டைம் இல்ல, நிறைய டைம் அப்படியே தோலை தட்டி தட்டி பலமா தட்டி சொல்லிட்டேன்.
சரி, பலமா தட்டி கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்வேன், இதே சொல்லியிருந்தாங்களா?
எனக்கு அவங்க ஜெபம் பண்ணது என்ன புரிஞ்சோ தெரியல, இது எனக்கு புரிஞ்சிச்சு.
அப்போ உங்க ஃபாதர் அப்போ இது இல்லாம ஜபமும் பண்ணிடுறாரு. ஆனா உங்களுக்கு இந்த கோரஸா சொன்ன கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்வேன்றது மட்டும் பிடிச்சிச்சு. ஏன்னா உங்களுக்கு பணம் இச்சை இருக்கு. ஐயோ பணமா கோடி கோடியா வருமா அப்படின்னு அதை மட்டும் பிடிச்சினீங்க. அப்படிதானே சொல்றீங்க?
கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்.
ஐயா முகத்துல என்ன புன்னகை பாருங்க. கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்வேன், இந்த வார்த்தையை அவர் பிடிச்சிட்டாரு. அவர் ஒரே சந்தோஷமாயிடுச்சு. ஆனா வேதத்துல பண ஆசை எல்லா தீங்கிருக்கும் வேறா இருக்குதுன்னு போட்டிருக்கு. இவருக்கு ஐயா, அந்த ஃபாதர் ஐயா பண ஆசை காமிச்சோடனே இவரு ஒரே சந்தோஷம் பொங்குது.
உடனே நான் அதை புடிச்சிட்டேன். சார், ஒரு பரிசுத்தவானுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துருச்சு, நம்ம விட்டுறக்கூடாது, நமக்கு கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்.
ஐயா, அந்த பரிசுத்தவான் வாயிலிருந்து இந்த ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னாரா? நீங்களே சொன்னீங்க இன்னும் நிறைய ப்ரேயர் பண்ணாங்க, ஆனா இந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சிட்டீங்க. உங்களுக்கு தேவையான வார்த்தையை பிடிச்சிட்டீங்க. அப்படி சொல்லுங்கயா. உங்களுக்கு கோடி கோடி தேவை, அதனால பாடி பாடி பெற்றுக்கொள்ளட்டீங்களா?
அன்னையிலிருந்து நிறைய பாட்டு பாட ஆரம்பிச்சேன். இந்த மாதிரி நிறைய பாட்டு அஞ்சாயிரம் டைம் நாலாயிரம் டைம் அந்த மாதிரி நான் பாடுறது நிறைய இருக்கு.
அப்போ ஐயா கோரஸா சொன்ன அந்த வார்த்தையை வச்சு நீங்க கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லி நாலாயிரம் அஞ்சாயிரம் தடவைக்கு மேல கோடி கோடியா வேணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கீங்க, அப்படிதானே? அப்படி கேட்டிருந்தீங்கன்னா இப்படி ஏன் பாட்டு எழுதி பாடி நேறீங்க?
என் தேவையை சொல்லி சொல்லி உம்மா துக்கப்படுத்த மாட்டேன். என் தேவையே நீங்கதான்.
ஐயா, ஆண்டவர்கிட்ட கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி ஜபிச்சுட்டு இங்க வந்து என் தேவைய சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான் அப்படின்னு பொய்யா பாடினீங்க.
என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்கதான்.
என்னது, உங்களோட எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்ற சொல்ல மாட்டீங்களா? உங்களோட இருதயமே அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக் கொள்வேன்னு சொல்லி நாலாயிரம் அஞ்சாயிரம் வாட்டிக்கு மேல ஆண்டவர்கிட்ட கேட்டுனீங்க. எந்த மனநிலையில தான் நீங்க இருக்கிறீங்க? ஒருவேளை நீங்க வணங்குற அந்த பொய்க்கு பிதா அப்படின்னு சொல்லுவாங்களே, அவரை வணங்கிட்டு இருக்கீங்களோ? அதான் பொய்யா பேசினீங்களோ?
டைம் சமீபத்துல சர்ச்சுக்கு ஒரு பெரிய தேவை, அந்த பெரிய தேவைக்காக எதுவுமே ரெடி ஆகல.
ஐயா, சர்ச்சைக்கு பெரிய தேவை எதுவும் ரெடியாகல என்ன பண்ணீங்க? நீங்க வேற ஆண்டவர்கிட்ட ஒண்ணுமே கேட்க மாட்டீங்க, ஏன்னா உங்களோட தேவையா அவர் தான்.
என்ன நிறைய திட்டிட்டாங்க. அந்த பணம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, கொடுக்க முடியல, சொன்ன டேட்டு கொடுக்க முடியல, பயங்கரமா திட்டிட்டாங்க.
ஐயா, சபைக்கு கடன் வாங்கி பண்ற அளவுக்கு என்ன தேவையா? ஒருவேளை சபையில நிறைய ஏழைகள் இருக்காங்க, அவங்களுக்குன்னு கடன் வாங்கி சோறு போட்டீங்களா? இல்ல சபைக்கு வர மக்கள் எல்லாம் இன்னும் உடுக்கம் இல்லைன்ட்டு கடன் வாங்கி அவங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தீங்களா? என்ன தேவையா அது?
மனசே அப்படியே ரொம்ப உடைஞ்சு போயிருச்சு.
மனசே உடஞ்சாலும் நீ ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்டீங்களா? என்னையா மனசோட அளவுக்கு இப்படி பண்ணிட்டாங்க அவங்கள?
வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரோ, திரும்பி வாரோ, வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரோ.
ஐயா, ஆண்டவர் எங்க போயிட்டாரு? வானத்துல இருந்து திரும்பி வாரம் வாரம் கேட்டுனீங்க. முன்ன பின்ன பைபிள்ல படிச்சிருந்தா தானே ஆண்டவர் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சிருக்கும். ஒருத்த மறுபடி பிறந்தா தேவனால மனம் திரும்பி மறுபடி பிறக்கும் போது தேவன் அவனுக்குள்ள வந்து வாசம் பண்றாராம். நீங்களும் ஒழுங்கா மனம் திரும்பி ஆண்டவரே எனக்குள்ள வந்து வாசம் பண்ணுதா அப்படின்னு சொன்னா ஆண்டவரே வந்து வாசம் பண்ணுவாரியா? அதை விட்டுட்டு வானத்துல இருந்து இறங்குவாங்க இறங்குவாங்கன்னு யாரை கூட்டுனுக்கிறீங்க?
என் தலைமையிலேயே கைய வச்சு இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும்.
நீங்க திராட்சை செடியாயா? உங்களை விசாரித்தாருன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கீங்க. அப்போ அப்போ நீங்க எழுதின பாட்டுல என் தேவைய சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன்னு பாட்டு பண்ணீங்களே, அது போய் தானேயா?
யாருமே இல்ல ஆண்டவரே, இவ்வளவு பெரிய தேவை நான் எப்படி சந்திக்க போறேன், யார் எனக்கு தர போறா, என்ன பண்ண போறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியல. அவங்க பயங்கரமா சவால் விட்டு இன்ன டேட்டுன்னு ஒரு டேட்டை பிக்ஸ் பண்ணி இந்த டேட்டுக்குள்ள நீ தரல அப்படின்னு சொன்னா பெரிய பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டாங்க.
அப்போ பெரிய பிரச்சனை பண்ருவேன்னு சொல்ற ஆளுங்கிட்ட போய் கடன் வாங்கிட்டீங்க, அப்படித்தானே? அப்படி கடன் வாங்கி என்ன ஆயா பண்ணீங்க நீங்க?
அப்படியே பாடிட்டே வந்து பலிபீடத்துல வந்து முழங்கால் பாடிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படி முழங்கால நின்னு,
ஐயா, என்ன பாட்டியா பாட்டினே பலிபீடத்துக்கு வந்தீங்க? என் தேவையே சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன்னு அந்த பாட்டு பண்ணீங்களா?
இல்ல உங்க ஃபாதர் அப்பா சொல்லி கொடுத்தாரே கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக்கொள்வேன்னு சொல்லி அந்த பாட்டை பாடின்னு வந்தீங்களா? ரெண்டுத்துல ஏன்னா ஒரு பாட்டு தான் பாட முடியும். ஏன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கு. சரியா, அப்படியே பாடினா அந்த முழங்கால் போட்டீங்களா? நீங்க நார்மலா முழங்கால் போட மாட்டீங்களே. இங்க பாருங்க
வாலிப தம்பி தங்கச்சிங்க, ஏதாவது போய் எப்பா இந்த வாரத்துக்குள்ள ஒரு நாள் ஒரு கிலோ உப்பை போய் கடையில போய் வாங்கிட்டு வந்து, நான் சொல்றேன் இதெல்லாம் நிறைய பேருக்கு காமெடியா இருக்கும் இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்டியன்ஸுக்கு கூட.
ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா ஒருத்தன் கிறிஸ்தவனா இருந்தா அது காமெடியா தான் இருக்கும். ஏன்னா நீங்க சொல்றதெல்லாம் வேதத்துக்கு புறம்பா இருக்கே. சரி, அப்படி என்ன காமெடி பண்றீங்க?
பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருக்கிற மாதிரி தெரியுங்க, இயேசு எவ்வளவு மன்னிக்கிறாரு, இயேசு பாசமா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா நான் சொல்றேன், நான் படிச்சதை உனக்கு சொல்றேன் ஆண்டவருடைய பிள்ளையே, நான் பார்த்ததை சொல்றேன். ஒரு கிலோ உப்பை போய் வாங்கி அதை ஒரு தரையில போட்டு முழங்கால நின்னு அப்படி ஒரு ஜெபம் பண்ணுப்பா. நீ உன்னுடைய உன் சத்தம் ஏசப்பாவுக்கு கேட்டுச்சு அப்படின்ற ஒரு திருப்தி வர்ற அளவுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ண, ஏதாவது ஒண்ணு பண்ண.
எப்பா, ஆண்டவர் திருப்தி வர மாதிரி என்ன பண்ணுனா புறப்பட்டு போய் சகல அதிக சுவிசேஷம் தான் சொல்லணும். அதை விட்டுட்டு ஒரு கிலோ உப்பு எண்ணெய் முட்டி போட்டு ஆண்டவர் கேட்குற மாதிரி என்ன ஒன்று பண்ணுனா சரியா? நீங்க அப்போ எப்போ முழங்கால் போட்டாலும் உப்பு போட்டு தான் போடுறீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கடன்காரங்க பிரச்சனை இருக்கும்போது போய் பலிபீடத்துல போய் முட்டி போட்டிருக்கீங்க. முட்டி போட்டு என்ன பண்ணீங்க?
இந்த பாட்டை அப்படியே அழுதுட்டே அழுதுட்டே திரும்ப திரும்ப தேவனே சேனைகள் அப்படி பாடிட்டே பாடிட்டே அப்படியே முடிச்சுட்டு அப்படியே ஜெபம் பண்ணி உட்கார்றேன்.
ஐயா, எந்த பாட்டை பாடிட்டு பாடிட்டு ஜெபம் பண்ணிட்டு உட்காடுறீங்க? உங்களுக்கு கடன் பிரச்சனைனால கோடி கோடி தேவை பாடி பாடி பெற்றுக் கொள்வோம் அந்த பாட்டையே பாடிட்டு இருந்தீங்களா? இல்லைன்னா ஆண்டவர்கிட்ட பொய்யா ஒரு பாட்டு போடுறீங்களே, என் தேவையே சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன்னு சொல்லி எந்த பாட்டைய பாட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சீங்க?
என் போனை அட்டன் ஆன் பண்றேன். ஆன் பண்ணி ஃபர்ஸ்ட் கால், முதல் கால் நான் அட்டன் பண்றேன். அவங்க அந்த எதிர்முனையிலிருந்து பேசின அந்த நபர் என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்களுக்கு எவ்வளவு தேவை இருக்குதோ அந்த தேவையை சந்திக்கிறதுக்கு நான் முன்னாடி வர்றேன்.
கடைசி வரைக்கும் அது என்ன தேவைன்னு சொல்ல மாட்டீங்களே. சொல்ல முடியாத அளவுக்கு தேவை. ஏன்னா உங்களோட தேவை அப்படிதானே? அப்போ ஃபாதர் அப்பா சொன்ன மாதிரி கோடி கோடியா கேட்டு பாடி பாடி பெற்றுக்கொண்டீங்க. அதை சாட்சியா சொல்றீங்க. அப்ப நீங்க எழுதுற பாட்டு இன்வாலிடா இருக்கையா?
அவ்வளவுதான். ஆண்டவருடைய அசி அதிசயத்தை. ஆமேன். அப்போ
கண்மூடித்தனமா இவரை ஃபாலோ பண்ற மக்களே நல்லா கைதட்டி ஆமென்னு சொல்லுங்க. இதெல்லாம் ஒரு அதிசயமா. நீங்க இப்படி கை தட்டி கை தட்டி உக்காந்து காணிக்கை போட்டு போங்க. ஐயா புதுசு புதுசா ஒன்று உருட்டா வருவாரு. ஐயா பாட்டின பாட்டுக்கும் ஃபாதர் அப்பா சொன்ன பாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதை வேதத்தை படிச்சவங்க உங்களுக்கு தான் புரியும். இன்னைக்கே வேதத்தை படிச்சீங்கன்னா இவங்க தான் தப்பிச்சிருவீங்க. இல்ல ஐயா நல்லா கண்ணு மூடி கண்ணு மூடி பேசுறாருன்னா ஐயா பின்னாடி போங்க. ஆண்டவர் சீக்கிரத்துல வர போறாரு. அவரோட பிள்ளைகளை கூட்டின்னு போவார். பாய்.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.